அவங்களுடைய ஜாதகத்தினுடைய வெவ்வேறையாக இருக்கும் நம்மளுடைய தேவைகளும் நம்மளுடைய கேள்விகளும் அதே மாதிரி வேற இருக்கும் ஒரு பாவகம் எடுத்துட்டோம்னா நம்ம முக்கியமா ரெண்டாம் பாவகம் எடுத்துக்கிறோம் பாவகம் அப்படிங்கறது வருமானத்தையும் குறிக்கும் நம்ம குடும்பம் அப்படிங்கிற மொத்த கூட்டு அப்படிங்கிற ஒரு நிகழ்வையும் குறிக்கும் நம்மளுடைய படிப்பு அப்படிங்கறதையும் குறிக்கும் நம்மளுடைய பேச்சு அப்படிங்கறதையும் குறிக்கும் அப்ப எனக்கு என்ன தேவை எனக்கு வருமானம் தேவையா இல்ல நான் பேசுறது எல்லாம் பிரச்சனையாவே இருக்கு அப்படிங்கிற நிகழ்வு பேச்சு எப்படி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணுமா அல்லது என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணுமா எனக்கு எந்த மாதிரியான வருமானங்கள் வரும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் இப்ப படிக்கிற பசங்க எனக்கு படிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும் நம்ம ஏன் இந்த ஏஎல்பி ஜோதிட முறைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு பாவகத்தில் ஆயிரம் கேள்விகள் இருந்தாலும் வயது கேள்வின்னு ஒன்று இருக்கு அதாவது என்னுடைய வயசு ஒரு இருபதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா இந்த இருபது வயசுக்கு உண்டான கேள்வி என்ன நான் வீடு கட்டலாமான்னு கேட்க போகிறாங்களா இல்லை என்னுடைய பேர குழந்தைகள் எப்படி இருக்கும்னு கேட்க போகிறாங்களா இந்த இருபது வயசில் அவங்களுக்கு தேவை படிப்பு எப்படி இருக்கும் அவங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வியாக இருக்கும் இல்லையா அதே மாதிரி இப்போ முப்பது வயசுலன்னு எடுத்துக்கலாமே இப்போ கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் கல்யாணத்தை பற்றி கேள்விகள் இருக்கும் கல்யாணம் மாணவங்களுக்கும் குழந்தை இன்னும் கிடைக்கலன்னா குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கும் குழந்தை பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் என் குழந்தை நல்லா இருக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்கும் நான் இடம் வாங்க வேணாம் வீடு கட்டுவேனா வண்டி வாகனங்கள் வாங்க சொத்து சேர்ப்பேனா அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும் இதுவே நாற்பது வயசுக்கு மேலே எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா இல்லை தொழில் மாற்றங்கள் இருக்குமா நான் சொந்தமாக தொழில் செய்யலாமா இல்லை என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் அதிகமாகவே இருக்கும் என் வருமானம் லாங் டைமாக இருக்குமா நான் இன்னும் என்னெல்லாம் பண்ணணும் எந்த வழியில் என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகளும் அதிகமாக இருக்கும் இதே ஒரு ஐம்பது வயசு அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது கரெக்டா அந்த ஆரோக்கியம் கிடக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்துடும் அம்பத தாண்டினவங்களுக்கு ஆரோக்கியம் பற்றிய கேள்விகள் தான் பிரதானமாகவே இருக்கும் இன்னைக்கு இல்லங்க முப்பது வயசுல நாற்பது வயசுல எல்லாம் ஆரோக்கியம் சம்பந்தமான கேள்விகள் இருக்கா கண்டிப்பாக இருக்கும் ஏன்னா அது எல்லாமே நம்ம ஜாதகத்துல நம்மளால தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தான் இருக்கு அதுக்கு நம்ம ஜாதகம்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும் ஜாதகம்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும் மட்டும்தான் நம்மளுடைய கேள்விகளுக்கு நம்மளால சுலபமா பதிலெடுக்க முடியும் அதே மாதிரி இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது பெரிய சமுத்திரம் கடல் இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளவு அறிவு வேணும் அப்படிங்கறதெல்லாம் இல்லைங்க அது ஒரு கணிதம் அந்த கணிதம்ங்கிறது ஒரு அறிவியல் ஜோதிடம்ங்கிறது ஒரு அறிவியல் இப்ப அந்த கணிதத்தை கிரகங்கள் எங்கெல்லாம் மூவ் ஆகுது அந்த கிரகங்கள் மூவ் ஆகுறது நமக்கு என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும் அப்படின்னா இப்ப சூரியன் ஒரே ஒரு கிரகம் தான் சந்திரனும் ஒரே கிரகம்தான் ஆனா நம்ம பூமி சுத்திக்கிட்டே இருக்கு அமெரிக்காவில இருக்கிறவங்களுக்கு இப்ப பகல் பொழுதுன்னா நமக்கு நைட் ஆகவும் நமக்கு இரவானா அவங்களுக்கு பகலாகவும் மாறி எப்படி காமிக்குது ஒரே பூமி தானே அப்ப ஏன் இந்த மாற்றங்கள் அப்படின்னா அந்த கிரக சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மாறி வரும் அது நகர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது நமக்கு அது நடந்துக்கிட்டே தான் இருக்கும் அதே மாதிரிதான் ஜாதகம் அப்படிங்கிறதும் இது ஃபிக்சடு ஃபார்முலா கிடையாது ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷமும் மாறிக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது அப்போ இந்த ஏல்பி ஜோதிடம் அப்படிங்கிறத நம்ம எதுக்காக தெரிஞ்சுக்கணும் இல்லை ஏன் படிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய மாற்றங்கள் எப்பப்பெல்லாம் ஏற்படும் அந்த மாற்றங்களை நோக்கி நம்ம எப்படியெல்லாம் பயணப்படணும் நம்ம போற பாதை எப்படி இருக்கு அப்ப நம்ம எதிர்பார்க்கிற அமைப்பு அங்க நல்லா இருக்குமா இப்ப எனக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும் எனக்கு நல்ல சம்பளம் நல்ல வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அடுத்து நிறைய பேருக்கு நான் சொந்தமா தொழில் செஞ்சு அம்பானி மாதிரி பெரிய அளவுல பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இன்னும் சிலருக்கு நம்ம கம்யூனிகேஷன் அதாவது அந்த ஆன்லைன் சம்பந்தமான நிகழ்வுகள்ல நம்ம ஃபேஸ்புக் நிறுவனர் மாதிரி ஆகணும் அப்படிங்கிற அது ஆசை இருக்கும் அப்போ இந்த மாதிரி ஒரு நிறைய நிகழ்வுகளை எடுத்துக்கலாம் அவங்கவுங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த ஃபீல்டுல நம்ம பெரிய ஆள ஆகணும் இப்ப எல்லாருக்குமே சினிமா ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சூப்பர் ஸ்டார் கனவு அப்படிங்கிறது நிறையவே இருக்கும் அப்படி நம்ம ஒரு ஸ்டாரா தெரியணும் அடுத்தவங்க கிட்ட நம்ம பிரதிபலிக்கணும் அப்படின்னா அதற்கு நம்ம ஜாதகம் யோகம் உடைய ஜாதகமா இல்ல நம்ம ஜாதகத்துல எவ்வளவுதான் நம்ம வாங்கி வந்திருக்கோம் எவ்வளவு வரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் இப்போ ஒரு ஸ்கூலுக்கு போறோம் நூறு குழந்தைங்க படிக்கிறாங்க நூறு குழந்தைங்களுமே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிடுறாங்களா கிடையாது இல்லையா அதில் முக்கியமாக முதல் டாப் டென்னுக்குள்ளே வர்றவங்க இருக்காங்க அடுத்து ஒரு இருபதுக்குள்ளே வர்றவங்க இருக்காங்க எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் ரொம்ப கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா அப்போது நம்ம அதுக்காக டீச்சர் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வெவ்வேறு மாதிரியாவது சொல்லிக் கொடுக்குறாங்க கிடையாது ஒரே பேட்டர்ன் ஒரே டீச்சிங் தான் ஆனா வாங்கக்கூடிய பிள்ளைங்களுடைய அந்த திறனுக்கு ஏற்ற அப்சர்வேஷன் மைண்ட் மாதிரி மாதிரிதான் அவங்களுடைய மார்க் இருக்கு அதே மாதிரிதாங்க ஒவ்வொருவருடைய ஜாதகமும் உங்களுடைய ஜாதகத்துல நீங்க எவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கீங்க ஆஹ் பணக்கார வீட்டுல குழந்தையாக பிறக்குறதும் நம்மளுடைய கொடுப்பனை தான் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில குழந்தைய பிறக்கிறதும் நம்மளுடைய கொடுப்பனை தான் அப்பா அம்மாவை இழந்துட்டு அனாதையாக இருக்கிறதும் அது அந்த குழந்தை வாங்கிட்டு வந்து வரும் இப்படி நம்ம செய்த வினைகளுக்கு ஜனனி ஜென்ம சௌக்கியானம் பத்னி குல சம்பாதம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிக்கா நம்ம என்ன கொடுத்து வச்சுட்டு வந்தோமோ அத இந்த காலகட்டங்கள்ல அனுபவிக்க போறோம் அதனாலதான் நிறைய புண்ணியங்களை சேர்க்கணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி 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 நம்மளெல்லாம் வளர்த்துருக்காங்க பாவத்தை சந்ததிகளை பாதிக்கும் நான் தேடி சொத்து என்னுடைய குழந்தைகளுக்கு வருது அப்படிங்கிறப்போ நான் செய்த வினை பயன்களும் என்னுடைய பேர பிள்ளைகளுக்கு தொடர்ச்சியாக வம்சாவளிகளை பாதிக்கும் அப்படிங்கிறது அப்ப நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் என்ன பண்ணணும் நான் ஜெயிக்கணும்னா நான் என்ன பண்ணணும் அந்த ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம் ஒவ்வொரு லக்கணத்திற்குமே அவங்களுடைய தன்மைகள் ஓவரால் நம்ம வந்து இங்க எந்த தனிப்பட்ட ஜாதகத்தையும் நம்ம பார்க்கல மேஷம்னா சில பொதுவான குண அம்சங்கள் இருக்கும் பொதுவான நிகழ்வுகள் இருக்கும் அவங்க யார பிடிச்சிட்டா அவங்க வாழ்க்கையில ஓரளவு வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும் இதுவே அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகத்துல பாக்குறீங்கன்னா அங்க கிரகங்கள் எங்க அமைஞ்சிருக்கும் அந்த கிரகம் நல்லா நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நம்ம பரிகாரங்கள் அப்படிங்கறத நம்ம செஞ்சுக்க முடியும் இப்போ அதை புரிதல் இந்த புரிதல் தான் நம்ம ஜோதிடத்தின் அடிப்படையே எனக்கு என்னெல்லாம் கிடைக்கும் நான் வாங்கிட்டு வந்து வரம் என்ன பொதுவாக நமக்கு இப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த வருஷம் நம்ம ஏன்னா பேட்டன் மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா அதனால் ஒரே பரிகாரம் நம்ம லைஃப் டைமுக்கும் செலுபடி ஆகுமான செலுபடி ஆகாது காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கிட்டே இருக்கோம் மாட்டு வண்டியில் நடந்து போனோம் அப்புறம் மாட்டு வண்டியில் போனோம் அப்புறம் சைக்கிள் போனோம் அப்புறம் ஸ்கூட்டியில் போகிறோம் பைக்கில் போனோம் இப்போ காரில் போகிறோம் அப்புறம் பஸ்ஸு ட்ரெயின் ஏரோப்ளான் ஹெலிகாப்டர்னு எக்ஸட்ரா எக்ஸட்ரா போயிட்டே இருக்கு இப்போ நம்ம பயணங்கள் கூட நம்ம மாறுபட்டு நடக்கிறதுனால இந்த பலன்கள் பரிகாரங்களும் எப்போதுமே ஒரே பரிகாரம்ங்கிறது கிடையாதுங்க அது மாறிக்கிட்டே தான் இருக்கும் கிரக மாற்றங்களில் சரி இப்போ நம்ம வந்து என்ன மாதிரியான இந்த வருஷம் நம்ம என்ன மாதிரியான பழங்களை எல்லாம் அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிறத அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் இந்த வருஷம் எனக்கு எல்லாமே கிடைக்கணும் இடம் கிடைக்கணும் வீடு கிடைக்கணும் சொத்து கிடைக்கணும் சுகம் கிடைக்கணும் நல்ல வேலை கிடைக்கணும் நல்ல படிப்பு இருக்கணும் அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம் கும்பலகம் கும்பம் உங்களுடைய ஏஎல்பி லக்கணம் கும்பம் இந்த பன்னெண்டு கட்டத்தில் கும்பம் எது என்ன இந்த லக்னம் தான் கும்பம் இந்த கும்ப லக்கணத்தை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது கூகுள் பிளே ஸ்டோர்ல உங்களுடைய ஆண்ட்ராய்டு மொபைலில் ஏஎல்பி அஸ்ட்ராலஜி ஆப் அப்படிங்கிறத இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க அதுல உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த் பிளேஸ் ஆஃப் பர்த் ஆரோஸ்கோப்ல போய் கொடுத்துட்டீங்கன்னா சார்ட் ஓப்பன் ஆகும் அதில் இந்த கும்பாலகணம் அப்படிங்கிறது இந்த கட்டத்தில் இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க இந்த வீட்டின் அதிபதி சனி பகவான் இந்த சனி பகவான் எங்கெங்கெல்லாம் இருந்தால் நமக்கு நன்மைகளை தரமாட்டார் கடகத்தில் இருக்கக்கூடாது கண்ணியில இருக்கக்கூடாது இங்கே அவருடைய சொந்த வீடாக இருந்தாலுமே மகரத்தில் இருக்கக்கூடாது இந்த இடங்கள்ல இருந்ததுன்னா இந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க குடும்ப கொடுமன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு கொடும்பம் ஆடிச்சான் அப்படின்னு அந்த மாதிரி தான் இவங்களுடைய நிலை கஷ்டம் கஷ்டம்னு கோயிலுக்கு போவாங்க கோயிலுக்கு போகிற நேரம் பார்த்து இவங்க கொண்டு போனால் பரிசை தொலைச்சிடுவாங்க பணத்தை தொலைச்சிடுவாங்க உடைகளை தொடச்சிடுவாங்க பேக்கு காணாமல் போயிடும் ஏதாவது பிரச்சனையாகும் சாப்பாடு மிஸ் பண்ணிடுவாங்க நேர நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்காது இப்படி பல சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை இங்கே ஏற்படுத்துரும் ஏன்னா அந்த கும்பத்துக்கு வந்து நம்ம காலபுருஷனுக்கே லாபம் அப்படிங்கிறது இந்த கும்பராசி தான் இந்த கும்பத்தின் அதிபதி சனி பகவான் இந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு லாபமோ மகிழ்ச்சியோ நன்மைகளோ கிடைக்காத ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்திடும் விரயம் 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 தான் அப்ப இந்த விரயத்தை வராமல் தடுப்பதற்கு நான் என்ன வழிபாடு பண்ணணும் என்ன பண்ணால் கொஞ்சமாவது அந்த விரயத்தில் இருந்து நான் வெடிபட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டா இந்த விரயத்துல இருந்து உங்களை தடுப்பதற்காக நீங்க படிக்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் இந்த ஆஞ்சநேயரை நீங்க வழிபாடு பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கஷ்டங்களை தாங்குவதற்கான வலிமையையும் வல்லமையும் அங்க சனி பகவான் கொடுப்பார் ஏன் இந்த ஆஞ்சநேயரை பிடிக்கணும் சனி பகவான் பார்த்து பயப்பட்ட ஒரே ஆள் யாரு அப்படின்னா எல்லாம் விநாயகரை பிடிக்க முடியல அது அவருடைய சாமர்த்தியத்தால சம் தந்திரத்தால தப்பிச்சுக்கிட்டார் ஆனா ஆஞ்சநேயரை பிடிச்சும் இவர் அவஸ்தைப்பட்டு ஓடினார் இதை வேற ஆஞ்சநேயருக்கு எந்த அவஸ்தைகளும் ஏற்படவில்லை அதனால இங்க ஆஞ்சநேயர் வழிபாடு கும்பத்தை பொறுத்தளவுல அவங்களுடைய கஷ்டங்களை தாங்குவதற்கு ஒரு நிகழ்வாக அமையும் ஆஞ்சநேயர் தான் அவங்களுடைய கஷ்டத்தை தாக்குப்பிடிக்கக்கூடிய வல்லமை அவங்களுக்கு தரக்கூடியவராக இருப்பார் சரி இந்த சனி பகவான் இந்த இடத்துல எல்லாம் இல்லை இப்ப என்ன ஆகும் உண்மையிலேயே இந்த குபேர யோகம்ங்கிறது இவங்களுக்கு தாங்க பொருந்தும் லக்னத்துல சனி பகவான் நல்ல அமைப்புல இருந்துட்டாரு அப்படின்னா இவங்க அந்த குபேர யோகத்தை பெறுவதற்கான வழிபாடுகள் ஒரு சின்னதா ஒரு அர்ச்சனை பண்ணா கூட போதும் இல்ல சின்னதா ஒரு தடவை ஒரு நாமத்தை சொன்னா கூட போதும் இதை எப்படி எடுத்துக்கலாம்னா ஒரு தடவை இந்த பிரதோஷ தன்னைக்கு ஒரு வேடை என்ன பண்றான் மரத்து மேல ஏறி நின்றுட்டு அந்த நம்ம தூங்கிடக்கூடாதுன்னு பயந்துகிட்டு அந்த மரத்துல உள்ள விழுவ இலைகள் எல்லாம் பறிச்சு பறிச்சு கீழே போடுறான் கீழே சிவலிங்கத்துக்கு அர்ச்சனையா மாறுது அது அவருக்கு அடுத்த பிறவியில ஒரு அரசனாக கூடிய கெப்பாசிட்டி கொடுத்துருது அந்த மாதிரி இவங்க செய்யக்கூடிய ஒரு சின்ன வேண்டுதல் வழிபாடு பிரார்த்தனைகள் கூட பெரிய அளவில் அவங்களுக்கு பயன் தரக்கூடியதாக அமையும் அப்படி அவங்க என்ன யாரை வெளிப்பட வேண்டும் யாரை பலமா பிடிக்கணும் யாரை கும்பிட்டு அவங்களுக்கு அந்த மாதிரியான நல்ல பலன்கள் ஏற்படும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணணும்னா பிரகஸ்பதி நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வழிபட்ட சிவாலயங்களுக்கு போய் வழிபாடுகள் செய்யறாங்க அல்லது நவகிரகத்தில் உள்ள குருவை இவங்க பிரார்த்தனை பண்றாங்க கும்பிடுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு சிறந்த சாதகமான ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படியும் இல்லைன்னா கும்ப கலசத்தை பூஜை பண்ணணும் கும்ப கலசத்தை பூஜை பண்ணிக்கிட்டு வந்தாலும் அவங்களுக்கு அந்த குபேர யோகம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களாக வேலை செய்யும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் இதை வந்து நீங்க ரொம்ப ஆத்மார்த்தமா நீங்க செய்யுங்க கண்டிப்பா உங்களுக்கு உண்மையிலே காலகிருஷ்ணனுக்கு பதினோராவது ராசியாக கும்பராசி இருக்கிறதுனால அந்த குபேர லட்சுமி லக்ஷ்மி யோகம் அப்படிங்கறதே இவங்களுக்கு தான் அதிகமாக செயல்படும் அடுத்து பன்னிரெண்டாவது லகனமான மீன் லக்னம்